இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
ஆண்டவர் இயேசு நாம் மனம் மாற்றம் பெற வேண்டும் என்றும் முதல் வாசகத்திலே நாம் தூய ஆவியால் வழிநடத்தப்பட வேண்டும் என்றும் தெளிவுபடுத்துகின்றது. இறைவன் நமக்கு பலவகையான ஆசீர்வாதங்களை நாள்தோறும் கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த ஆசீர்வாதங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிற நாம் இறைவனின் அருளால் நாம் இறைவனின் செயல்களை உணர்ந்து நல்ல மக்களாக, நல்ல வார்த்தைகளை பேசுகிற மக்களாக, நல்ல செயல்களை செய்கிற மக்களாக தூய ஆவியின் தூண்டுதலால் தூய ஆவியின் கொடைகளாகிய ஞானத்தையும் அறிவையும் நம்பிக்கையையும் பிணி தீர்க்கின்ற ஆற்றலையும் வல்ல செயல்கள் செய்கின்ற ஆற்றலையும் நாம் பெற்று வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறது. எனவே ஆண்டவரின் அருள் பிரசன்னத்தில் இருக்கிற நாம் ஆண்டவர் கொடுத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி கூறுவோம். இறைவா, நீர் எங்களை வழிநடத்துகின்றீர், எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுக்கின்றீர். நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். இறந்த இயேசுவை உயிர்த்தெழ செய்தவரின் ஆவி உங்களுள் குடிகொண்டிருக்கிறது என்று கூறுகிறது. தூய ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில் செயல்பட்டால் நாம் ஆவிக்குரிய மக்களாக, நல்ல சிந்தனை உடையவர்களாக, இயேசுவின் அன்பு சீடர்களாக வாழ்வோம் என்று விளக்குகிறது. எனவே தூய ஆவியினால் வழிநடத்தப்பட்ட அப்போஸ்தலர்களைப் போல, அன்னை மரியாளைப் போல நாமும் நல் வாழ்க்கை வாழ்வோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார். நற்செய்தி வாசகத்திலே நாம் இவ்வாறு பார்க்கின்றோம். நாம் மனம் மாற்றம் அடைய வேண்டும் என்றும் நாம் மனமாற்றத்தினால் இறைவனின் அருளை பெறுவோம் என்றும் உறுதிப்படுத்துகின்றது. நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம்: மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அவ்வாறே அழிவீர்கள் என்று இயேசு கிறிஸ்து கூறுகின்றார். இதோ இயேசு ஒரு உவமையை கூறுகிறார். செடி பலன் கொடுக்கவில்லை, ஆனால் அதன் ஊழியர் தொழிலாளர் இயேசுவிடத்திலே பரிந்து பேசுகிறார். மனம் மாற்றம் பெற ஆண்டவர் இயேசு பல வாய்ப்புகளை கொடுக்கிறார். நல்லதை சிந்தித்து நல்லதை பேசுவோம், தீயதை தவிர்த்து மனமாற்றம் பெற்று ஆண்டவரில் வாழ்வோம். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.